ஜெகனே, நான் இப்படி உட்கார்ந்துருக்கோம்ல, இப்படி ஒரு போஸ் எடுல. ஏல, உன்னைய மட்டும் போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து மெமரி ஃபுல்லா ஃபுல் ஆயிரும் போல இருக்குல. என்னைய யாருல எடுப்பா போட்டோ? இல்ல, உன்னையும் போட்டோ எடுக்க தானல செஞ்சேன், மினுக்காத என்ன. உன் போன் நல்லா எடுக்குன்னா ஓவரா சீன் போடாத. நானும் ஊருக்கு வந்த அப்புறம் புது போன் வாங்குறேன் பாரு. ஆமா, இத தான் வருஷ கணக்கா சொல்லிக்கிட்டு இருக்கா, வாங்குற பாடு இல்ல. என் போன்ல தான் இவன் போட்டோ எடுப்பான். சரி சரி, சீக்கிரம் எடு, அப்புறம் உன்னைய நான் எடுக்கேன். இந்த பிள்ளைகள் சென்னைக்கு வந்து இறங்குனதுல இருந்து ஒரே போட்டாவா தான் இருக்கு, இன்னும் எடுத்து தீந்த பாடு இல்ல. இல்ல சதீஷ், உன்னைய போட்டோ எடுத்தாச்சு, அடுத்து என்னைய போட்டோ எடுவா. வரேன்ல இரு, ஓடியா போறேன், இங்க தானே இருக்கேன். ஏ லட்ச பெரிய பொண்ணு, இந்த பிள்ளை எல்லாம் அங்கதான் நிக்குவ, வாங்க இங்க. பாத்தியா லட்சுமி, கூட்டம் குறைஞ்ச பாடு இல்ல, ஆளு வரவும் போவுமா தான் இருக்கு. ஆமா, அதான் நானும் பாத்துக்கிட்டே வரேன்.
லட்சு, வெயில் தாரம் தான் சாயங்காலம் தான் இங்கே மெரினா பீச்சே கூட்டமாக இருக்குமா. இங்கே ஒரு ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டே போயிட்டு பேசிக்கிட்டு போனாவ, நான் கேட்டேன்.
ஆமா, நம்மளும் வெயிலுக்குள்ளதான் வந்தோம். இப்ப மணி 3 காண ஆகி போச்சு, கொஞ்சம் வெயில் தாந்துட்டு. ஆனாலும் வெயில் இன்னும் குறையிலையே. இனிமே இது வரைட்ட கடற்கரையில நின்று விளையாடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே மண்ணுல கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட வேண்டியதுதான். எனக்கெல்லாம் இதுக்கு மேல ஒரு எட்டு எடுத்து வைக்க முடியாது. ஒரே ஒருக்கா திரும்பி இதெல்லாம் பார்த்துக்கிடுவோம். வேற நாளைக்கெல்லாம் நம்ம என்ன இங்கே வரையா போறோம்? இனிமே அப்படியே ஊருக்கு தான் ஓடுவோம். கடைசியா ஒரு முறை பார்த்துக்கிடலாம். எம்ஜிஆர் சமாதி எப்படி இருக்குன்னு கேட்டா சொல்ல தெரியணும்ல.
ஆமாம், எல்லாம் நல்லா பார்த்துக்கிடுங்க.
என் பொண்டாட்டிக்கு இந்த எம்ஜிஆர் சமாதியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உயிர் வந்திருக்கு. இவ்வளவு நேரம் அவன் மூஞ்சி தொங்கி போய் கிடந்து, சமாதியை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் மூஞ்சில ஒரு பொலிவு தெரியுது எனக்கு.
ஆமா, தெரியும் தெரியும் உமருக்கு.
அருமையா கட்டி வச்சிருக்கானுவே, என்ன அழகா இருக்கு.
ஆமாம், மெரினா பீச் அவ்வளோ சுடுகாடாக ஆக்கி வச்சிருக்கவ, உங்களுக்கு அழகாக தான் இருக்கும். வாங்க வாங்க.
எல்லாம் என்னதான் சுடுகாடா இருந்தாலும் செடி கொடின்னு எல்லாம் வச்சு அழகா வச்சிருக்காவில்ல. பாக்குறையில எத்தனை பேர் வந்து பார்க்காவ, ஏதாவது பயந்து வரக்கூடாதுன்னு நினைச்சு வாராவளா? எல்லாம் வந்து போட்டோ எடுத்து கலர மேல படுத்து தூங்கே செய்யாவ அவ்வளோ வரும். ஆ, அது என்னமோ சரிதான்க்கோ.
சரி சரி, வாங்க போவோம். உங்கள் பிள்ளைகள்லாம் எங்கே போச்சுன்னு தேடாமல் நீங்கள் இங்கேருந்து பேசிக்கிட்டு இருங்க.
என் பிள்ளைகள் தான் அவ்வளவு உமா கிட்ட நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு நிக்கவல்ல, நிக்கட்டும். என் பிள்ளைகளா, இங்க இந்த இதுல இந்த மலை அழகா இருக்கு பாருங்க, இங்கன போட்டோ எடுத்தீங்களா? இதுவெல்லாம் நேரா இங்க இருந்து அங்கன போய் ஏன் நிக்குவே? ஆ, நாங்கள் அங்க போட்டோ எடுத்துட்டோம், நீங்க வேணா எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டாள்வலா? ஒரே போட்டாவா தான் இருக்கு.
லட்சு, போட்டோ எடுக்கணுமா?
ஆமா, எடு பாப்பா. அப்படியே என் வீட்டுல போய் எங்க வீட்டுக்கார்ட்டெல்லாம் காட்டலாம்ல.
சரி, அப்போ அப்படியே நில்லுங்க, செல்ஃபி எடுப்போம்.
இந்த பிள்ளைகள தான் சின்ன பிள்ளைகள் கணங்கா போட்டோ எடுக்கும்னு பார்த்தா இதுவெல்லாம் போட்டோ எடுக்கல நம்மளை விட்டுட்டு. எல்லாரும் இல்லைங்க, நானும் வாரேன். இல்ல சதீஷ், பின்னாடி அந்த எழிலகன்னு தெரியற மாதிரி அதுல ஒரு போட்டோ எடுத்து கொடுல எனக்கு. இல்ல சதீஷ், எனக்கு என்னமோ அந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல.
அதாம்ப சகுனி கார்த்தி படத்துல கூட இந்த இடம் வரும். ரோட்ல நின்று கார்த்தி ஆடுவாரு. பாத்திருக்கியா நீ அந்த சீனை?
அதாம்ல, கந்தம் கார வடை, முறுக்கு மசால் வடை, ரோட்டுல தான் இட்லி கடை, காசு இல்லைன்னா பட்னி கடை. ஓ, அந்த இடமா இது?
எனக்கு இப்ப ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. எப்ப சந்தியா, பேரு தான் படிக்கிற பிள்ளைன்னு பேரு, எல்லா படம் பாட்டுன்னு எல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி பே? எனக்கு கூட டக்குன்னு இதெல்லாம் ஞாபகம் வரல.
அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கணும் பே, அதான் நல்ல பிள்ளைக்கு அழகு.
எப்ப அப்ப அந்த படத்துல வர்ற இடம் பூரா அந்த சென்னையில இங்கன எடுத்தது தானோ? அதே போல நம்ம அங்கன பஸ் ஸ்டாப் பக்கத்துல அப்படியே திரும்பி வந்து தெரியுமா கார்ல, அங்கன ஒரு பாலம் இருந்துச்சு. அந்த பாலமும் அந்த இடத்துல இந்த பாட்டுல வரும். அப்ப அந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்களோ அதுவும்?
ஆமா பே, அப்படிதான் நினைக்கேன். அதுக்கப்புறம் பீச் பக்கத்துல எடுத்திருப்பாங்க, அப்படி நிறைய இடம் எடுத்திருப்பாங்க. அது பூரா சென்னை தான்.
அப்போ நம்மளும் ஷூட்டிங் எடுத்த இடத்துக்குலாம் வந்துட்டோம் அப்படிதானே? கந்தா கரவடை முறுக்கு மசால் வடை ரோட்டுல தாய் இட்லி கடை காசுல நான் பட்னி கடை.
மச்சான் பாயிரானே, தேடுறான் ஓடுறான் நிக்க ஏது நேரம் இல்ல ஜெயிச்சிட்டா புகழ்.
தோத்துட்டா சரக்கு போட்டு ஆடுறானே, ஹிந்தி பேசுறான் இங்கிலீஷ் பேசுறான்.
இது வந்தார வாழ வைக்கும் தமிழ்நாடுங்க, தமிழ் பேசுறவன் எங்குறான்னு ஓடுங்க.
ஏம்மா கந்தா கரவடை முறுக்கு மசால் வடை ரோட்டுல தாய் இட்லி கடை காசுல நான் பட்டினி கடை. அப்படிதான் நல்லா ரோட்ல அப்படியே நின்று ஆடிக்கிட்டே இருங்க, அப்படியே காசு கலெக்ஷன் அள்ளும். இப்ப சோனி இவனால அப்படியே வீடியோ எடுத்து வை, நம்ம ஊர்ல போய் இவனால கலாச்சிக்கிடலாம். ஆமா, மெரினா பீச்சில் இப்படி ஆடி பிச்சை எடுத்த சதீஷ் ஜெகன் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுறலாம். என்ன ஏ பிள்ளைகளெல்லாம் வாங்க, என்ன அங்க ஆட்டம் போட்டுட்டு அடக்கிய? எக்கோங்க பாருங்க, ரெண்டு பைத்தியம் ஆடிட்டு இருக்கு. இல்ல சதீஷ், உங்க அம்மா வாராவ, அடிக்கடி போட்டுற போறாவல, வா ஓடிடுவோம். சே சே, எங்க அம்மா வந்த இடத்துல எல்லாம் அடிக்க மாட்டாங்க. நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ண தானே வந்திருக்கோம். நீ ஸ்டெப் அப் போடு, ஸ்டெப் அப் போடு. எப்படி நம்ம ஸ்டெப் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும்.
அட நல்ல ஆடியான என் பேராண்டி. அடடே என் பேராண்டி சூப்பரா ஆடுறையா.
அட கிழவி, உனக்கு ஒரு வழியா உயிர் வந்துருச்சா? இப்பதான் மூஞ்சில சிரிப்பே வருது.
நீ வேறயா, உங்க தாத்தா இவ்வளவு நேரம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அடுத்து நீ ஆரம்பிச்சிட்டியா போல.
சரி சரி விடு கிழவி, நான் கூட நீ ஊரு போற வரைக்கும் தாங்க மாட்டிய போலன்னு நினைச்சேன்.
எத்தே வாங்க போவோம் பீச்சுக்கு. ஆ போக வேண்டியதுதான். நீங்கள் உழைப்பாளர் சில முன்னால் போட்டோ எடுத்துக்கிட்டீங்களா? ஆ எடுத்துக்கிட்டோம் தே. ஆ சரி ரைட், அப்போ போகலாம்.
அடுத்து எந்த பக்கம் போகணும்னு தெரியலையே. எல்லாரும் இந்த பக்கமா தான் கடலுக்கு போகணும்னு சொல்லிட்டு போறாவ. வாங்க நம்மளும் போவோம். ஐ, இந்த சைடு நிறைய கடலா இருக்கு.
ஐயா அம்மா ஓடியாங்க ஓடியாங்க, நம்ம வேணுங்கிறதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிடலாம். எப்படி எங்கள் அம்மா எது கேட்டாலும் வாங்கி தருவா.
ஐயா ஆமா, அங்க நிறைய கடலா இருக்கு.
நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கீ செயின் அது இதுன்னு எல்லா கிஃப்ட்டும் வாங்கிட்டு போயிடுவேன். நான் அப்புறம் ஸ்கூலுக்கு போனது என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுப்பேன். நான் சென்னைக்கு போனேன், மெரினாவில் இதெல்லாம் வாங்கினேன்னு. ஐ ஜாலி ஜாலி.
என்னக்கு அவ்வளவும் கடைக்கிட்ட வந்து நின்னுக்கிட்டுவே என்ன இனிமே எல்லாம் வாங்கி கேட்குமோ? நம்ம வேற நிறைய காசு கொண்டு வரல.
ரூம் வாடகையே அதிகமாக போச்சுன்னு சொல்லி அப்படி இப்படின்னு தான் ஏமாத்திட்டு அடக்கம். என்ன பண்ணேன்னு தெரியல. ராத்திரி தூங்க போகும்போது வேற சமாளிக்கணும். இந்த பிள்ளைகள் என்னன்னா கடையில் அதை இதை வாங்கி கேட்கும் போல இருக்கே. ஆமா சரசு, அதான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த பிள்ளைகளை என்ன சொல்லி சமாளிக்க?
என்ன இந்த பொம்மை என்ன விலை?
என்ன துப்பாக்கி இருக்கா? இந்த கன் ஷாட் மாதிரி லாங்ல ரெட் கலர்ல ஃபோக்கஸ் பண்ணும் அந்த துப்பாக்கி இருக்கானே? எம்மா அந்த கோழி குஞ்சு பொம்மை அழகா இருக்குமா? அந்த கோழி குஞ்சு பொம்மை வாங்கி தருவியா? வீட்டுல ஒரு கோழி குஞ்சு கோழின்னு ஒண்ணு வளர்க்க விட மாட்டாளுவே. கோழி வளர்க்கேன்னு சொன்னா கோழி தலையை திருக்கி போட்டுருவேன் பாழுவே, கொண்டு விடுவேன்னு. இங்க இப்ப கோழி குஞ்சு பொம்மை வேணுமா? கோழி குஞ்சு பொம்மை இப்ப ரொம்ப முக்கியம். எம்மா வாங்கிதாவே, எப்பயுமாவே நம்ம இங்க வருவோம். இங்க வந்ததுக்கு அடையாளமா ஞாபகார்த்தமா ஏதாவது வாங்கணும்ல, வாங்கிதாவே கோழி குஞ்சு. பாரு எல்லாரும் வாங்குற, வந்த மாதிரி சின்ன பொண்ணுலாம் பொம்மை வாங்குறா, கீ செயின் வாங்குறா, அவிய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாரு. பத்திராளியக்கோ, உங்க மோவலுக்கு இப்ப எல்லாம் வாங்கி கொடுக்க போறீங்களோ? உங்க மோவலுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தேன்னு வைங்க, எங்க வீட்டு பிள்ளைகள அவ்வளவு வேணும்னு இருக்கும். என்னன்னு சமாளிக்க போறோமோ தெரியல. சரசு நான் இப்ப என்ன வாங்கி கொடுக்க போறேன்னு சொல்லையே செஞ்சேன். அது வாட்டுக்கு அவ கேட்டுக்கிட்டு இருப்பா. நம்ம இப்பெல்லாம் வாங்கி கொடுத்தோன்னா போற இடம் பூரா வச்சு தொலைச்சிட்டு வந்துருவா. இனிமே திரும்பி வரும்போது வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு வரும்போது நேரம் ஆயிடுச்சு வாங்க ரூமுக்கு போனோன்னு சொல்லி கூட்டிட்டு போக வேண்டியதுதான். இதுவெல்லாம் இப்படிதான் சமாளிக்க முடியும். ஆமா இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு, அப்படியே சொல்லிட வேண்டியதுதான். எம்மா சின்ன பொண்ணு, நம்ம வரும்போது வாங்குவோம் என்ன? இப்ப எல்லா இடமும் சுத்தி பார்க்கணும்ல. கடற்கரையிலலாம் அவ்வளோ நேரம் ஆட்டம் போடுவியே, வேற அதை வச்சுக்கிட்டேவா திரிவியே, எல்லாம் நனைஞ்சு போயிடாது, தொலைஞ்சு போயிடும். நம்ம வரும்போது வாங்குவோம் என்ன? அதான் நேரம் இருக்குல்ல. எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு இந்த வழியா தானே வருவோம். வரும்போது அப்படியே வாங்கிக்கிட்டு போவோம் என்ன?
ஆ சரிம்மா, நல்ல அம்மா எங்க அம்மா.
ஆ சரி வாங்க வாங்க. எப்படியோக்கோ இதுவெல்லாம் சமாளிச்சாச்சு. ஆமா சரசு வா வா, அப்புறம் வாங்கி தரேன்னா தான் எப்படி எனக்கெல்லாம போகுது பாருங்க. ஆமா அந்த பிள்ளைகளெல்லாம் இப்படிதான் சொல்லி சமாளிக்கணும். எப்ப சின்ன பொண்ணு, இந்த லைன் பூரா கடை தான், நிறைய கடையா இருக்குது. நம்ம பார்த்து வச்சுட்டு போவோம் என்ன? நம்ம எந்த கடை நல்லா இருக்குன்னு வரும்போது அங்க போய் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஆமா சோனி, நிறைய ஹேண்ட்பேக், டெடி பியர் அப்படி நிறைய இருக்கு. அரிசியிலலாம் கீ செயினில் பேர் எழுதியிருக்காங்க பாரு, அதெல்லாம் வாங்குவோம் என்ன? சங்கு சிப்பி எல்லாத்துலேயும் எழுதியிருக்கு பாரு நிறையா, நம்ம எல்லாம் வாங்குவோம் என்ன?
அந்த ஸ்டைலா தொங்குது பேரு ஒன் சைடு ஹேண்ட்பேக், அது அழகா இருக்குவே.
ஆமாம், நல்லா கலர் கலராக இருக்கு, நம்ம வாங்குவோம். அப்புறம் என்ன?
இன்னும் கடற்கரைக்கு எவ்வளவு தூரம் போகணும் பெரிய பொண்ணு?
இந்த கடையெல்லாம் தாண்டி தான் போனோம் அந்த பக்கம்.
நம்ம ரோட்ல இருந்து பார்க்கும்போது ரோடு வழியாவே எல்லாரும் போனாவுல, அப்படியும் போலாமா இருக்கும். நம்ம இந்த பிள்ளைகள் போற போக்கு வழியே நம்மளும் போனா வேற அப்படியே கடை வழியே தான் தெரியணும். அம்மா நாங்க அங்க ஒரு ஷூ பார்த்து வச்சிருக்கோம், அதையும் வாங்கி தரணும் என்ன? ஏல நீ முன்னாடி தானே போய்கிட்டு இருந்தா, நீ எங்க பின்னாடி இருந்து வாரா? நாங்க அதுல ஒரு கடையில ஷூ பார்த்துக்கிட்டு இருந்தோம்மா, சூப்பரா இருந்து பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். வரும்போது வாங்கி தரணும் பாத்துக்க சொல்லிட்டேன். ஆ வாங்கலாம் வாங்கலாம் வாங்க போத. கேரண்டி நீ ஒன்றும் வருத்தப்படாதய்யா, உங்க அம்மா வாங்கி தரலன்னா என்ன, நான் உனக்கு வாங்கி தரேன், காசு ஆச்சு வச்சிருக்கேன். இதுக்கு தான் தாய் கிழவி நீ வேணுங்கிறது.
இப்ப புரியுதா லட்சு, என்னத்துக்கு பிள்ளைகள நாங்கள் வீட்டில் விட்டுட்டு வந்தோன்னு? இந்த மாதிரி அது வேணும் இது வேணும் அது இதுன்னு நச்சரிக்கும். அதுக்கு தான் வீட்டில் மாமியாரை பார்த்துக்கிட சொல்லிட்டு நானும் உமாவும் இந்தாலும் ஓடி வந்துட்டோம்.
ஆமா, நீங்களும் நல்ல விவரம் தாளா. இல்ல இன்னும் ரொம்ப தூரம் போகணுமோ? எல்லாம் அங்க பாருங்க, ஷூட்டிங் எடுக்காவ போல இருக்கு. ஹீரோ ஹீரோயின்லாம் நிக்காவ பாருங்க. எங்க எங்க நான் பார்க்கட்டும்.
ஐயா லட்சு, இது சினிமா ஷூட்டிங் இல்லை. ஹீரோ ஹீரோயின் அட்டை மாதிரி வச்சுக்கிட்டு அது பக்கத்தில் நின்று யாரெல்லாம் போட்டோ எடுக்க ஆசைப்படுவாங்களோ அந்த மாதிரி போட்டோ எடுக்கிறதுக்கு.
சோ சேட், நான் கூட ஏமாந்துட்டேன்.
அட இதில் என்ன இருக்குல்ல சதீஷு, வா நம்ம பாட்டுக்கு அஜித்து சூர்யான்னு எல்லார் கூடயும் போட்டோ எடுத்துக்கிடலாம். ஊரில் போய் கேட்டேன்னா உண்மையாகவே அஜித்து சூர்யாவை பார்த்து தான் நாங்கள் போட்டோ எடுத்தோன்னு சொல்லிட வேண்டியது தான். யாருக்கு தெரிய போகுது நம்ம அட்டை கூட தான் போட்டோ எடுத்தோன்னு? இங்கே வந்து மெரினாக்கு வந்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த மாதிரிலாம் போட்டோ எடுக்கிற ஆப்ஷன் இருக்குன்னு. இது வராதவங்களுக்கு தெரியாதுல்ல. உண்மையாலே எடுத்துட்டு வந்தவன் தானே நம்புவாவே.
ஆமாத்தே, நீங்க சொல்றது சரிதான். வாங்க நம்ம போய் எடுப்போம். எப்ப சோனி பாரா, தெலுங்கு ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்கவே. ஐ ஆமா, ஸ்ரேயா, த்ரிஷா, அது யாரு தீபிகா படுகோனா யாருன்னு தெரியல. சரி அனுஷ்கா, அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. எப்போ இன்னைக்கு எல்லார் கூடயும் வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்துட வேண்டியதுதான். இல்ல பெரிய பொண்ணு, நம்மளால தோனி நிக்காரு பாரு. தோனி பக்கத்துல நின்னு ஒரு போட்டோ எடுக்கணும். நான் எடுக்க போறேன்.
நான் விக்ரம் ஃபேன்பா, நான் விக்ரம் பக்கத்தில் நின்று எடுக்க போகிறேன்.
போங்க போங்க, யார் யார் கூட போய் நின்னு எடுக்கணுமோ எடுத்துக்கிடுங்க, ஓடுங்க.